இப்போ இங்க யாரோ வந்து உங்களுக்கு காலையில சொன்னாங்க, இங்க யாரோ திருச்சியில ஒரு சாமியார் இருக்கிறாங்க, அவர் ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க, சும்மா ஒரு தடவை பண்ண அதுக்கப்புறம் சாப்பிட தேவையில்லை வாழ்க்கையில சொன்னா அப்பவே சிரிச்சிட்டீங்க. ஐயோ முட்டாள்தனம், நான் என்ன முட்டாள இந்த மாதிரி எல்லாம் நம்புறதுக்கு? அதே காலையில பேப்பர் ஓபன் பண்ணீங்க, எங்கேயோ அமெரிக்காலயோ ஜெர்மனிலயோ யாரோ ஒரு விஞ்ஞானி ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க, அப்படி பண்ணிட்டா அதுக்கப்புறம் சாப்பிட தேவையே இல்லைன்னு சொன்னா, ஓ அது உண்மைதான், நமக்கு நம்பிக்கை வந்துருச்சு. என்னத்துக்கு இந்த மாதிரி நம்பிக்கை வந்துருச்சு? விஞ்ஞானத்தை பலவிதமான பலங்கள் நீங்க டெய்லி உணர்ந்திருக்கிறோம். அவர் செஞ்சத செயல்னாலே வந்த பலங்கள் எல்லாமே நீங்க டெய்லி உணர்ந்திருக்கிறோம். ஆனா இந்த ஆன்மீகத்துல இருக்க முட்டாளர் எல்லாமே உங்க சொர்க்கத்தை கொண்டு போவோம் கொண்டு போவோம்னு பேசியே இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கல. ஏதோ உங்க அப்பா இறந்தப்போ அவர் போயிட்டாங்கன்னு சொல்றாங்க, உங்களுக்கு சந்தேகம்தான். எனக்கு உங்களுக்கு தெரியும் உங்க அப்பா எப்படின்னு. ஏதோ மரியாதைக்காக என்ன பண்ணணுமோ பண்ணிடுவீங்க. ஆனா உங்களுக்கு சந்தேகம் தான், அவர் சொர்க்கத்துக்கு போனாங்களா இல்லையான்னு. அவர் அங்க போயிருந்தா நாம அங்க போக வேண்டாம்னு கூட நோக்கம் வந்துருச்சு நிறைய பேருக்கு. So empty.